விநாயகர் சதுர்த்தி விநாயகப் பெருமான் அவதரித்த ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி நாளை விநாயகர் சதுர்த்தியாக ஆண்டுதோறும் நாம் கொண்டாடுகிறோம். சதுர்த்தி என்பது திதிகளில் நான்காவது திதியாக வரும். அதனால் சதுர்த்தி திதியை அடிப்படையாக வைத்தே விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி என்பது விநாயகரை போற்றி கொண்டாடி வழிபடும் ஒரு அற்புதமான நாளாகும். இந்த நாளில் விநாயகரை நம்முடைய வீட்டில் எழுந்தருள செய்து அவரது மனம் மகிழும்படி பூஜைகள் செய்து வழிபட்டு வேண்டிய வரங்களையும் ஆசிகளையும் பெறும் நன்னாளாகும். இந்த நாளில் விநாயகரை வழிபட்டால் அடுத்து வரும் ஓராண்டிற்கு விநாயகர் அருளால் அனைத்தும் காரியங்களும் வெற்றிகரமாக சிறப்பானதாக நடைபெறும் என்பது ஐதீகம். பொதுவாக எந்த ஒரு காரியத்தை துவங்குவதற்கு முன்பும் விநாயகரை வழிபட்டு விட்டு தான் துவங்குவது இந்துக்களின் வழக்கம். இதனால் விநாயகரின் அருளால் அந்த காரியத்தில் வெற்றி, லாபம் ஆகியவை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதுவும் விநாயகர் அவதரித்த விநாயகர் சதுர்த்தி நாளில் அவரை மனதார வழிபட்டால் வளர்ச்சி, புதிய துவக்கம் ஆகியவை ஏற்படுவது வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள், துன்பங்கள், சவால்கள், சிக்கல்கள் ஆகியவற்றில் இருந்து விடுபடலாம். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. ஆகஸ்ட் 26ஆம் தேதி பகல் 2:22 துவங்கி ஆகஸ்ட் 27ஆம் தேதி பகல் 3:52 வரை சதுர்த்தி திதி உள்ளது. அதற்கு பிறகு பஞ்சமி திதி துவங்கிவிடுகிறது. பொதுவாக மற்ற திதி வழிபாடுகள் அனைத்தும் சூரிய உதயத்தை அடிப்படையாக வைத்துதான் கணக்கிடப்படுவது வழக்கம். ஆனால் விநாயகப் பெருமானுக்குரிய சதுர்த்தி வழிபாடு என்பது சந்திரனை அடிப்படையாக வைத்து வழிபடப்படும் வழிபாடாகும். தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி வழிபாடு மட்டுமே சந்திர உதயத்தை அடிப்படையாக வைத்து வழிபட வேண்டியதாகும். வளர்பிறை சதுர்த்தி வழிபாடு என்பது சதுர்த்தி திதியை அடிப்படையாக வைத்து செய்யப்படும் வழிபாடு ஆகும். அதனால் ஆகஸ்ட் 27ஆம் தேதிதான் சூரிய உதய நேரத்தில் சதுர்த்தி உள்ளது. ஆகஸ்ட் 26ஆம் தேதி பிற்பகலுக்கு பிறகே சதுர்த்தி திதி துவங்குகிறது. இதனால் ஆகஸ்ட் 27ஆம் தேதியை தான் விநாயகர் சதுர்த்தியாக கணக்கில் எடுத்துக் கொண்டு வழிபட வேண்டும். இந்த வழிபாட்டை மாலையில் தான் வழிபடுபவர்கள் வழிபடலாம். ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 11 மணி முதல் 40 வரை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினை செய்யலாம். இதுவே விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டிற்கான சுப முகூர்த்த நேரமாக குறிப்பிடப்படுகிறது. அன்றைய தினம் மாலையில் சதுர்த்தி திதி இருக்காது என்பதால் காலை முதல் பகல் வரையிலான நேரத்திற்குள் விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டினை நிறைவு செய்து கொள்வது நல்லது. சதுர்த்தி வழிபாட்டினை மாலையில் செய்யும் வழக்கம் உள்ளவர்கள் ஆகஸ்ட் 26ஆம் தேதி மாலை வழிபடலாம். விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் கடைகளில் வாங்கிய அல்லது களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை கொண்டு பூஜை செய்யலாம். பூஜை செய்வதற்கு முன் விநாயகர் சிலைக்கு முன்பாக வாழை இலை போட்டு வாழை இலையில் வெற்றிலை, பாக்கு, அவல், பொரி, வாழைப்பழத்தை வைக்க வேண்டும்.
பின்னர் விநாயகருக்கு பிடித்த உணவுகளான கொழுக்கட்டை, சுண்டல், பால், தயிர், தேன், அவல், பொரி, லட்டு போன்றவற்றை வைக்க வேண்டும். இவை அனைத்தும் வைக்க இயலாதவர்கள் கொழுக்கட்டை மற்றும் சுண்டல் வைத்தாலே போதும். பழ வகைகள் என்று கொண்டால் விநாயகருக்கு விளாம்பழம், மாதுளை, வாழைப்பழம், கொய்யாப்பழம் ஆகியவற்றை வைக்க வேண்டும். விநாயகருக்கு மிகவும் உகந்த மாலையாக கருதப்படும் எருக்கம்பூவாலான மாலையை அணிவிக்க வேண்டும். விநாயகருக்கு உகந்த அருகம்புல்லை அவருக்கு சூட்டுவதும் சிறந்த நற்பலன்களை கொடுக்கும். பிறகு மாலை அணிவித்து படையலிட்ட பின்பு தீபாராதனை காட்டி விநாயகருக்கு படைத்த பிரசாதத்தை வீட்டில் உள்ளவர்கள் மட்டும் சாப்பிடாமல் அக்கம் பக்கம் உள்ளவர்களுக்கு வழங்கி சாப்பிட விநாயகர் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வழிபடும் முறை: வீட்டை சுத்தம் செய்தல். விநாயகர் சதுர்த்தி முந்தைய நாளே வீட்டையும் பூஜை பொருட்களையுமா நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். மாவிலை தோரணம் கட்டுதல். வீட்டின் வாசலில் மாவிலை தோரணம் கட்டி 2 வாழை கன்றுகளை கட்ட வேண்டும். விநாயகர் சிலையை வைத்தல். விநாயகர் சிலையை ஒரு பலகையில் வைத்து அதன் முன் கோலமிடவும். பூஜைக்கான பொருட்கள்: விநாயகர் சிலை, அருகம்புல், எருக்கம்பூ மாலை, பூக்கள், பழங்கள், தேங்காய், ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் போன்றவற்றை தயாராக வைக்கவும். விநாயகர் சிலை வழிபாடு. விநாயகர் சிலைக்கு சந்தனம், குங்குமம் இட்டு பூக்கள் சாத்தி அலங்கரிக்கவும். அருகம்புல் மற்றும் எருக்கம்பூ மாலையை விநாயகருக்கு அணிவிக்க வேண்டும். விளக்கேற்றி ஊதுபத்தி, சாம்பிராணி காட்டி கற்பூர தீபம் காட்டவும். தேங்காய் உடைத்து பழங்கள் படைத்து விநாயகருக்கு நைவேத்தியம் படைக்கவும். விநாயகர் துதி பாடல்கள் பாடி விநாயகர் போற்றி பாடல்களை பாடவும். ஓம் கம் கணபதையே நம் என்ற மந்திரத்தை 108 முறை ஜெபிக்கவும். கடைசியாக விநாயகரிடம் உங்கள் வேண்டுதல்களை வைத்து வழிபடவும். பிரசாதம் வழங்குதல். விநாயகருக்கு படைத்த பிரசாதத்தை அனைவருக்கும் வழங்கவும். மறுநாள் கரைத்தல். அடுத்த நாள் விநாயகர் சிலையை நீர்நிலைகளில் கரைப்பது வழக்கம். சிறப்பு: விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, மோதகம் போன்றவற்றை செய்து படைப்பது மிகவும் விசேஷம். இந்த நாளில் விநாயகர் கோயில்களுக்கு சென்று வழிபடுவது மிகவும் நல்லது. விநாயகர் சதுர்த்தி விரதம் இருந்தால் வாழ்வில் உள்ள அனைத்து தடைகளும் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.